இயற்கை ரொம்ப அழகானதுங்க. ஆனா, அதே போல இயற்கை மிகப்பெரிய கோர முகத்தையும் கொண்டது தாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. பலரும் வந்து மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1644 பேருக்கும் மேல வந்து மரணம் அடைஞ்சிருக்க கூடும். இன்னும் 139க்கும் மேற்பட்டவர்கள் வந்து மாயமாயிருக்காங்க. அவங்கள கண்டெடுக்க முடியல அப்படின்றது சொல்லிருக்காங்க. 3400 பேருக்கும் மேல வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய ஒரு பேரிடர்ல தான் இருக்கிறாங்க. அந்த பேரிடருக்கும் மேலான ஒரு பேரிடர் தான் வந்து இந்த எர்த்குவேக். கிட்டத்தட்ட இத 100 ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு இது ஒரு மிகப்பெரிய பூகம்பமா வந்திருக்கு. ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இயற்கை ரொம்ப அழகானதுங்க. ஆனா, அதே போல இயற்கை மிகப்பெரிய கோர முகத்தையும் கொண்டது தாங்க. ஆமாங்க. இப்போ எல்லாரும் உலகளாவிய அளவுல வந்து ஒரு பேசு பொருளாக இருக்கக்கூடிய, ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய சம்பவமா இருக்கக்கூடிய, நம்ம என்ன பார்க்கக்கூடியவர்களுடைய நெஞ்சங்கள் எல்லாத்தையும் பதைக்க வைக்கக்கூடிய காட்சிகள் தரக்கூடிய 2 ஊர் பத்தி தான் பார்க்க போறோம். ஒன்று myanmar, இன்னொன்று தாய்லாந்தில் இருக்கக்கூடிய bangkok. ஸோ இதில் வந்து பல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. பலரும் வந்து மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இதனுடைய முழு பின்னணியை வந்து லேட்டஸ்ட் அப்டேட்டோட நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ETamil Newsஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு தாருங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் வந்து பதிவு செய்யுங்க. உலகத்தில் பல நாடுகள் இருந்தாலும் எல்லைகள் வந்து பிரிக்கப்பட்டிருப்பதனால எல்லைகளுக்கு இடையே ஒரு நாட்டிற்கும் அண்டை நாட்டிற்குமான பிரச்சனைகள் ஒரு புறம் அது இயற்கை பேரிடரால் வந்து ஏற்படுது. மற்றொரு புறம் செயற்கையாக மனிதனே வந்து ரத்தத்தை ஓட்டக்கூடிய ஒரு காட்சிகளை பார்க்குறோங்க. ஆமாம், இப்போ நாடு முழுக்க ஒரு பரபரப்பான சூழ்நிலை என்று சொன்னால் இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீனிலே ஒரு ஜெனோசைடுன்னு தான் சொல்லணும். அங்கே வந்து ஒரு முதியவர்கள் என்றும் பார்க்காமல், குழந்தைகள் என்றும் பார்க்காமல், இளைஞர்கள் என்றும் பார்க்காமல் கொத்து கொத்தாக வந்து படுகொலை செய்யப்படுகிறார்கள் பலஸ்தீனர்கள். அதே போல உக்ரைன் நாட்டின் மீது ரஷ்யா ஒரு போர் தொடுத்து அது அங்கேயும் வந்து ஒரு எவ்வளோ அசாதாரண சூழ்நிலைகள்லாம் வந்து கடந்த காலத்தில் ஏற்பட்டது அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். இவைகளெல்லாம் செயற்கையாக மனிதர்கள் மீது தொடுக்கப்பட்ட ஒரு நாட்டு இன்னொரு நாட்டின் மீது படையெடுத்து தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு அவங்களுடைய வாழ்வாதாரம் நிலை குலைந்து அவங்களுடைய எதிர்காலமே கேள்விக்குறியான ஒரு சம்பவங்கள் எல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். ஆனால் இப்போது இயற்கையே வந்து ஒரு நாட்டை வந்து ஒரு உலுக்கி இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா அது myanmar அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இந்த myanmar நாட்டில் லேட்டஸ்ட் அப்டேட்ஸாக நம்ம பார்க்குறோம். கிட்டத்தட்ட 1644 பேருக்கும் மேலே வந்து மரணம் அடைஞ்சிருக்க கூடும். இன்னும் 139க்கும் மேற்பட்டவர்கள் வந்து மாயமாயிருக்காங்க, அவங்கள கண்டெடுக்க முடியலை அப்படின்றது சொல்லியிருக்காங்க. 3400 பேருக்கும் மேலே வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவைகளெல்லாம் டேட்டாஸ் வந்து தரக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். ஸோ இயற்கை பேரிடர் இதை வந்து எர்த்குவாக் வந்து லாஸ்ட் 28 மார்ச் வந்து நடந்துச்சு. நம்ம எல்லாரும் செய்திகளில் பார்த்துருப்போம். அந்த காட்சிகள் எல்லாத்தையும் நம்ம பார்த்து நம்ம அவர்களுக்காக நிச்சயமாக நம்மளுடைய பிரார்த்தனைகள்லாம் வந்து myanmar நாட்டின் மீது இருக்கும். அந்த அளவுக்கு வந்து அவர்களுடைய பாதிப்பு, அவர்களுடைய அந்த இயல்பு வாழ்க்கை வந்து முற்றிலுமாக வந்து சிதைஞ்சிருக்குன்னு தாங்க நம்ம சொல்லணும். ஸோ myanmar இல் இருக்கக்கூடிய சாகாயிங் மற்றும் மாண்டலே என்ற அந்த இரண்டு சிட்டிஸில் தாங்க மிகப்பெரிய ஒரு எர்த்குவாக் வந்து அடுத்தடுத்து வந்துச்சு. 7.7 ரிக்டர் அளவுக்கு, அதே அடுத்தது வந்து 6.4 ரிக்டர் அளவு வந்து பதிவாயிருக்கு. ஸோ இந்த நிலநடுக்கம் என்பது 100 ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கமாக வந்து வந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியுதுங்க. ஸோ myanmar நாட்டு மக்கள் இந்த பேரிடர் சந்திக்கிறாங்க. இந்த பேரிடர் முதல் முறையாக சந்திக்கிறாங்கன்னா அப்படி இல்லை, தொடர்ச்சியாக எர்த்குவாக் வரக்கூடிய ஒரு நிலப்பரப்பாக தான் அந்த நிலப்பரப்பு வந்து இருக்குது. ஸோ உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நாடுகளினுடைய நிலப்பரப்பின் கீழே வந்து டெஸ்டானிக் பிளேட்ஸ்ன்னு சொல்லப்படும். ஸோ இதை ஒரு சின்ன ஒரு அறிமுகம் கொடுத்துருவோம். ஏன்னா இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு ஜஸ்ட் ரீகால் பண்ணோம்னா உங்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு தகவலாக இருக்கும் என்பதற்காகத்தான். டெஸ்டானிக் பிளேட்ஸ்ன்னு ஒன்று இருக்கும். ஸோ அது வந்து ஒவ்வொரு கண்டங்களுக்கும் ஒவ்வொரு நாடுகளுக்கும் ஏற்றவாறு இருக்கும். ஸோ அந்த டெஸ்டானிக்கினுடைய எண்ணிக்கை மொத்தம் 9. அதாவது நிலப்பரப்பையும் கடல் பரப்பையும் வந்து உள்ளடக்கிய சில டெஸ்டானிக்ஸ் வந்து இருக்கும். ஸோ மொத்தம் 9 டெஸ்டானிக்ஸு. அதில் myanmar இல் வந்து இருக்கக்கூடிய டெஸ்டானிக்ஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா யுரேஷியன் பிளேட் மற்றும் இந்தியன் பிளேட்டுன்னு சொல்லப்படுது. ஸோ இந்த ரெண்டு பிளேட்டுமே வந்து அங்கே ஹாரிசான்டலாக வந்து இணையக்கூடிய ஒரு காட்சிகளை நம்ம பார்க்குறோம். ஸோ அங்கே வந்து அவ்வப்போது நிலநடுக்கங்கள் வந்து ஏற்படும். Because of அந்த ரெண்டு பிளேட்ஸ் வந்து உராய்வு ஏற்படும் பொழுது. ஆனால் இந்த முறை ஏன் அதிகமாக 100 வருடங்கள் இல்லாத அளவுக்கு வந்து ஏற்பட்டிருக்கு? இந்த நிலநடுக்கம் 1000 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய தாய்லாந்தில் இருக்கக்கூடிய பேங்காக்லேயும் இவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படுத்தியது. சீனாவில் உணரப்பட்டிருக்கு, இந்தியாவில் சில பகுதிகளில் உணரப்பட்டிருக்கு அந்த நிலநடுக்கம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த நிலப்பரப்பினுடைய டெப்த் வந்து ஒரு 10லிருந்து 15 கிலோமீட்டர் தான் இருக்கும். ஸோ அதனால அதனுடைய தீவிரத்தன்மை அதீதமாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஜியோகிராபிக்கல் வல்லுநர்களால் வந்து சொல்லப்படுதுங்க. இந்த myanmar மக்கள் இந்த பேரிடரை முதல் முறையாக சந்திக்கிறாங்கன்னா நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி, பல முறை அவங்க சந்திச்சிருக்கிறாங்க. உள்நாட்டு பிரச்சனையும் வந்து தீராத ஒரு பிணியாவே அந்த மக்களுக்கு இருந்திருக்குன்னு தான் நான் சொல்லணும். கடந்த 2020க்கு பிறகு 2021 அவங்க ஆட்சியாளராக இருந்த ஆங் சான் சூ கி அவங்க வந்து அரசு செய்யப்படுறாங்க. அவங்களோட ஆட்சி வந்து கவிழ்க்கப்படுது. கவிழ்க்கப்பட்ட பிறகு அங்கு இராணுவ ஆட்சி வந்து நிலைநாட்டப்படுதுங்க. இராணுவ ஆட்சி என்றால் எந்த அளவுக்கு வந்து அங்கே ஜனநாயகம் இருக்குமா, மக்களுக்கான ஒரு சந்தோஷமான சுபிட்சமான ஒரு வாழ்க்கை இருக்குமா, அங்கே அவங்களோட உரிமைகளை பேச முடியுமான்றது இராணுவ ஆட்சி என்ற ஒரு பிராண்ட்லேயே நமக்கு தெரிஞ்சிடும். அங்கே வந்து எந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த இராணுவ ஆட்சியின் கீழ் தான் வந்து இந்த 4.5 ஆண்டுகளாக வந்து இந்த மக்கள் வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய ஒரு பேரிடரில் தான் இருக்கிறாங்க. அந்த பேரிடருக்கும் மேலான ஒரு பேரிடர் தான் வந்து இந்த எர்த்குவாக்கும் பார்க்கப்படுதுங்க. ஸோ இந்த 2021 அந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்த ஆங் சான் சூ கி அவங்க வந்து 2021 அரெஸ்ட் செய்யப்பட்டிருந்தான்னு சொல்லியிருந்தோம். அதை அடுத்து அவங்க வந்து ஹவுஸ் அரெஸ்டில் இருந்தாங்க, சிறைச்சாலையில இருந்து ஹவுஸ் அரெஸ்டில் வச்சுருந்தாங்க. தென் பிறகும் வந்து அவர்களை வந்து சிறைப்படுத்திருக்கிறத பார்க்க முடியுது. நான் சில எண்ணிக்கைகள்லாம் சொல்லியிருந்தேன். 1644 பேர் கிட்டத்தட்ட வந்து மரணம் அடைந்திருக்கிறார்கள், அதற்கும் மேற்பட்டவர்கள் மரணம் அடைந்திருக்கக்கூடும். 140 கிட்டத்தட்ட வந்து மாயமாய் இருக்கிறார்கள், அவர்களை கண்டெடுக்க முடியவில்லை. 3400க்கும் மேற்பட்டவர்கள் வந்து படுகாயம் அடைந்திருக்கிறார்கள்ன்ற டேட்டாஸ்லாம் நம்ம கொடுத்துருந்தோம். பட் அது வந்து ஒரு ஜனநாயக நாடு அல்லங்க myanmar. அது வந்து ஒரு இராணுவ ஆட்சியினுடைய கட்டுப்பாட்டின் கீழே இருக்கு. ஸோ அங்கே இண்டிபெண்ட் ஜேர்னலிசம்லாம் கிடையாது. உள்ளூர்ல அந்த அரசு தரக்கூடிய தரவுகள் மட்டும்தாங்க வந்து வெளியே வரும். ஸோ வெளியே இருக்கக்கூடிய இன்டர்நேஷ்னல் ஜேர்னலிஸ்ட் இப்போ இந்தியாவில இருந்தோ மற்ற நாடுகள்ல இருந்தோ வந்து அந்த நாட்டுக்குள்ளே போய் தரவுகளை சேமித்து தரக்கூடிய அளவுக்கு வந்து அந்த நாட்டில் வந்து ஜனநாயகம் கிடையாதுன்னு தாங்க சொல்லணும். ஸோ அங்கே இராணுவம் எந்த அளவுக்கு வந்து வெளிப்படைத்தன்மையோடு இருக்கும் அப்படிங்கிறது இதில் வந்து கேள்விக்குறியாக தான் இருக்குது. 10,000க்கும் மேற்பட்டவர்கள் இந்த இந்த அளவு இந்த பூகத்தின் மூலியமாக வந்து பாதிக்கப்பட்டிருக்கக்கூடும், மரணம் அடைந்திருக்கக்கூடும் அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுதுங்க. ஸோ மியான்மர்னுடைய இந்த பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு வல்லுநர்களால் கணிக்கப்படுது அப்படின்னா, கிட்டத்தட்ட இதை 100 ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பூகம்பமாக வந்திருக்கு. ஸோ இதில் ஜிடிபியினுடைய 70% ஆஃப் ஜிடிபி மியான்மரில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு, மொத்தமாக சிதைச்சிருக்கு இந்த எர்த்குவாக் அப்படின்னு தாங்க வல்லுநர்களால் வந்து சொல்லப்படுது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த டிசாஸ்டர் வந்து அவங்க ஃபர்ஸ்ட் பார்க்கல, ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு டிசாஸ்டரை சந்திச்சுட்டு இருக்காங்க தங்களுடைய ஆட்சியாளர்கள். அதாவது ஒரு கன்சிஸ்டன்டான ஒரு கவர்மெண்ட் இல்லை, ஒரு நிலையான ஒரு அரசாங்கம் இல்லை, ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் சரியா கொடுக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் இல்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்றாக இந்த நிலப்பரப்பு அதிகமாக எர்த்குவாக்கை சந்திக்கக்கூடிய நிலப்பரப்பு, நிலநடுக்கத்தை சந்திக்கக்கூடிய நிலப்பரப்பு ஆகையினாலே அங்கே அந்த நகரங்கள் வந்து முழுக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து எந்த அளவுக்கு வந்து ஊர்ஜிதப்படுத்தியிருக்க வேண்டும், எந்த அளவுக்கு ஒரு ஒரு சிறந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வச்சிருக்க வேண்டும், ஒரு ஸ்ட்ராங்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வச்சிருக்கணும்னு சொல்லி எல்லாரும் வந்து கணிச்சோம். ஆனா அங்க மியான்மர்ல அப்படியான ஒரு அரசியல் சூழ்நிலை இல்லை. அங்க அதுக்கு உண்டான அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லாதனுடைய காரணத்தினால தான் இந்த பேரழிவுக்கு ஒரு மிக காரணமாக வித்திட்டு இருக்கிறதாங்க சொல்லணும். ஸோ அங்க ஒரு ஆட்சியாளருடைய ஒரு தவறும் இதுல ஒரு மிகப்பெரிய முக்கியத்துவம் வாய்ந்ததா இருந்திருக்கு. அங்க அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து சரியா இல்லாததுனால பாதிப்புகள் அதிகமா இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு சரியான அட்மினிஸ்ட்ரேஷனோடு அங்க வந்து கட்டிடங்களாக இருக்கட்டும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்களாக இருக்கட்டும், சரிவர வந்து கவர்மெண்ட்ஸ் வந்து சரியான ஒரு நார்ம்ஸ் படி அவங்க அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இழப்புகள் சற்று குறைந்திருக்கும் அப்படின்னு தான் வந்து வல்லுநர்களால் வந்து பேசப்பட்டு வருது. தொடர்ந்து ETamil நியூஸுக்கு ஆதரவு தாருங்கள். ஒரு புறம் இந்த உலகளாவிய அளவிலே பேரிடர்கள், ஒரு புறம் வந்து இயற்கை மனிதர்களை வந்து விழுங்குகிறது, மனிதன் மற்றொரு மனிதனை வந்து விழுங்கக்கூடிய ஒரு காட்சிகளும் ஒரு புறம் நடந்து கொண்டு இருக்கிறது. மற்றொரு புறம் இயற்கை மனிதனை வந்து காவு வாங்குகிறது. இது மாதிரியான சர்வதேச மற்றும் நேஷனல் சம்பந்தப்பட்ட உள்ளூர் சம்பந்தப்பட்ட செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு ETamil நியூஸை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து ஆதரவு தந்துட்டு வாருங்க. நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.